நமஸ்காரங்க.
நன்னா இருக்கீங்களா அம்மா? நன்னா இருக்கீங்களா?
பெரியவர் என்னதான் ஆச்சாரமா இருந்தாலும் அதுக்காக பாகுபாடு பாக்குறது இல்ல. அவர் நெறியோட இருக்காரே தவிர வெறியோட இல்ல.
ஜாதி வித்தியாசம் பார்க்க மாட்டார். தன்னுடைய தர்மத்தையும் விடாம அதால மத்தவங்க மனசும் நோகாம பார்த்துப்பார்.
வீட்டுல ரகோத்தம ராவுங்கிற வேற ஜாதிக்காரர் குடுத்துட்டு வச்சிருக்காரு. அவங்கள வாடகைக்கு வச்சுதான் நினைக்காம தான் குடும்பமா நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட உத்தமருக்கு ஒரு அசட்டு புள்ள, அது மேல இவருக்கு அளவு கடந்த பாசம்.
நல்லா இருக்கு. இப்படி மகாராஜா செங்கோலை பிடிச்சிட்டு நிக்கிற மாதிரி நின்னா என்ன அர்த்தம்? இது பாருங்க, இன்னைக்கு இருக்கிற வழி பண்ணிட்டு தான் அண்ணன் நகரணும். ஆமா.
ஏன்பா நீங்க ஆபீஸ் போயிடுறீங்க, அம்மா வெளியில போயிடுறாங்க, இந்த வீட்டுல தனியா இருக்கிறவ நான் தானே.
என்ன பயமா இருக்காத? கல்யாணம் ஆகாத பொண்ணு எதுக்கு பசங்க நடந்துச்சுன்னா இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தாகணும்.
நரசிம்மாச்சாரி, இன்னும் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களே ஒரு முடிவு தர போறீங்களா, இல்ல நானே இந்த வரது குட்டிய?
பேசாம இருங்கோ. யோசனை பண்ணி விடுறேன். தடியாராதனை நடத்தினாதான் இவன் வழிக்கு வருவான்.
அடிச்சு கொண்டுடுங்க, அப்பதான் நிம்மதி.
வரது, நான் உன்னை பத்தி என்னமோ நினைச்சேன், நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. வரது
வரது வரதுன்னா வராதுடி, எப்படி வர வைக்கிறது எனக்கு தெரியும். இதை தீர்த்து கட்டி விடுறேன்.
நல்லா மாட்டிக்கிட்டான்.
என்ன மாமி, நரசிம்மாச்சாரி நரசிம்மாவதாரம் எடுத்துட்டார் போல இருக்கு.
ஆமா ஆமா, உடல்ல உருவி மாலையா போடாம விட மாட்டேன். அடிங்க, நல்லா அடிங்க, இந்த கஷ்டம் இன்னொரு தீரணும்.
சாத்தின நூலை சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்காரு.
நல்லா சாத்து.
கொன்னுட்டேன்டி.
ஐயோ, என்ன காரியம் செஞ்சுட்டு?
என்ன கெட்ட இதுவே உன்னுடைய உபத்திரவம் இந்த ஆட்டம் இல்லாம இருக்குமா இல்லையோ? எதுக்கெடுத்தாலும் வரத குட்டி வரத குட்டின்னு அவன் தலை உருளாம இருக்குமா இல்லையோ? தலை எடுத்து வை, தலைமொழி.
நரசிம்மாச்சாரி, இப்படி கண்ணு முன்ன தெரியாம அடிச்சு வீட்டுக்குள்ளேயே கொண்டுட்டீங்களே.
பேசு பேசு. நான் செய்த பூஜை புரஸ்காரம் எல்லாம் போயிடுச்சு. இந்த பாவத்தை கழுவுனா 108 திருப்பதிக்கு போனாலும் ரகோத்தமா, அதை இழுத்து வாசல்ல போட்டு ஆக வேண்டியதை பாரு. பாட்டு பொண்ணு, இனிமே நீ பயப்பட வேண்டியது இல்லையம்மா.
வேதாமாமி, உங்க வீட்டுக்காரர் சூர புலிதான், கொன்னுட்டார் போங்க.
அப்பாடா.
மாமா, அது எரிக்க போறா புதைக்க போறா? என்னப்பா நீங்க பெருச்சாலியை போட்டு இப்படி அடிச்சு நசுக்கிட்டே, இன்னைக்கு ராத்திரி பூரா தூக்கமே வராது.
ஒரு வாரமா ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம்னு எலி இருக்கிற இடத்த சொல்லவே மாட்டேன்ட்ட. அதை அடிச்ச லூட்டி தாங்க முடியல. ஜெயந்தி வேற சதா அதே நினைச்சிட்டு பயந்து போயிருக்கா. அவ புடவை அளவுக்கெல்லாம் கடிச்சு கொதறி போட்டுடுத்து.
இந்த எலி ராத்திரி வேளையில வந்து ஆவியா பயமுறுத்தாதே.
பாவம் வேதா, வரதகுட்டி ரொம்ப பயந்து போயிருக்கான். கரண்டி காய்ச்சி கொஞ்சம் கொழுமோர் போட்டு கொடு.
உங்க நடாதூர் வம்சமோனோ அதான் நடுங்கி சாருது. இதே எங்க ஸ்ரீரங்கம் தாத்தாச்சாரி பரம்பரைன்னா 18ஆம் பேருக்கு அகண்ட காவேரியில குறுக்க நீங்கும். கொழுமர் குடிக்கிற வயசா இது? போனா சக்கொலைக்க. ஏய், தலைய பண்ற ரூம்ல மோட மேல காப்பி வச்சிருக்க, தீப்பி குடிக்காம அண்ணாந்து குடிப்போம்.
ஏன் நீ வலிச்சு கொட்டுறேன்? உப்பிலியப்பன் கோயிலுக்கு நடையா நடந்து பிறந்த குழந்தையவன்.
ஏன்பா அப்பல இருந்து கையை இப்படியே வச்சுட்டு இருக்கு?
அது பெருச்சாளி அடிச்ச போனோம், அது எது மேலேயோ படுத்து புரண்டு போல இருக்கு, நாடுறது.
அப்பா நான் பார்த்தேன், அந்த பெருச்சாளி ரகோத்தமரவாத்து பாத்ரூம்ல இருந்தா வந்தது. முட்டாள் முண்டம் அறிவு கட்டவனே, ஒவ்வொரு கிளாஸ்லயும் 2 வருஷம், SSLCல 3 வருஷம் உட்காந்து அசடுங்கிறாருப்பா. என்ன
இப்படியா சொன்னா போக்கலாம் போய.
என்ன பத்தி சொன்னா கூட பரவாயில்லப்பா, உங்களை பத்தி கூட கண்ணாபின்னான்னு பேசிட்ட.
என்ன பத்தி எது வேணாலும் பேசுறா, உன்னை பத்தி அந்த பையன் எப்படி பேசலாம்? அவனை என்ன பண்ற பார்க்கணுமா? எப்படி குழம்பு கண்ட வாத்திய காசு கிடந்த பயணி என் பிள்ளைய வார்த்தை மனைவி சொன்னேன்.
என்ன உங்க பையன் பெரிய பிரில்லியண்டா தெரியும் சார், அவன் யோகியதை.
ஓ யோகியதை எனக்கு தெரியாதா? ஏன்னா தெல்லா போய்க்கு போயில 4 வார்த்தை இங்கிலீஷ்ல எழுதுனா 40 தப்பு பண்ற நீ என் குழந்தைய பார்த்தா பேசுற.
SSLCல 3 வருஷம் படம் எடுத்தவன் உங்க புள்ள.
பல்லோட சொல்ற ராஸ்கல். நீ பாத்தியோ? நீ மகத்தோ?
பிள்ளை சண்டை பெரு சண்டையா போச்சு, பேச மாத்துவாங்க.
போய் பக்கம் படிக்கிறேன் படிக்கிறேன். ஏன் படிக்கிற? ஒரு வருஷம் ஜாண்டிஸ் வந்துடுத்து, ஒரு வருஷம் டைஃபாய்டு வந்துடுத்து, ஒரு வருஷம் அம்மா போட்டு கொடுத்து, ஆனா 4th year pass பண்ணிட்டாரோ இல்லையோ?
அதுக்கு மேல எழுத விட மாட்டாங்களே.
மேற்கொண்டு பேச
யாரும் குடிய வேண்டாமா? என் பையன் படிச்சு படிச்சுதான் சார், வழி பார்த்து போங்க.
ஐயோ, மான போகுதுண்ணா, வாங்க வாங்கண்ணா.
வாடா வெளியே. என் பையனை விட்டு கல்லால
எப்படி சண்டை போட்டுட்டு போறான் பத்தி அந்த ஆளு?
சண்டை தானே போட்டுட்டு போறாரு, அதுக்குமா கட்டிக்கணும்.
எவ்வளவு துப்புனாலும் நான் விட போறதே இல்லை.
இப்படி உட்காருங்க உட்காருங்க. ஏன் இப்படி மாலவாரி படுறேன்? அவாத்துல போய் மட்டும் மரியாதை இல்லாம கத்துறேனே.
வாயமூடி அறிவு கட்டவன குத்திப்பேன். நோக்கு கொஞ்சம் கூட உள்ள வாசமே கிடையாது. ஸ்ரீரங்கத்துக்காரி தானே, வேற எப்படி இருப்பேன்? குமர தாண்டி குச்சி எடுத்தால 10 பேர் அடிப்பேன். நான் அழிஞ்சு போயிடுவார். என் பிள்ளைய சொன்ன வாய் குளிர்த்து போயிடும்.
ஏன் இப்படி வாய்க்கு வந்தபடி தூஷணை பண்றேன்? அவ கேட்டான்னு இப்படி மோகினியாட்டம் ஆடுறேல, வரதுவ பெத்தவன் நான் கேட்கிறேன், அவனுக்கு எப்ப அம்மா போட்டுது, அவனுக்கு எப்ப மஞ்ச காமால வந்தது, அவனுக்கு எப்ப டைபாய்டு வந்தது? நீங்களே கற்பனையா ஊருக்கெல்லாம் ஒரு வியாதி கதை சொல்லிட்டு இருக்கேன். இப்ப நான் கேட்கிறேன் சொல்லுங்க. அவனுக்கு படிப்பு ஏறல, சரஸ்வதிக்கு அவனுக்கு ஜென்ம சாபம். சரி சரி, சண்டைக்கு போனது போதும், சாப்பிடுவாங்க.
தாயாடி தாயாடி, பெத்த குழந்தை நீயே கேவலமா பேசுறீங்க. ஊரில் உள்ளவன் ஏன் பேச மாட்டான்? உன் சாப்பாடு வேணாம், மண்ணா கட்டி வேணாம். என்னுடைய கருத்துல ஒரு எம்ஏ போயிடுச்சுன்னு வச்சுக்கிறேன். போய்
என்ன இப்படி அனாவசியமா பேச?
பல்ல உடச்சு கேவலமா பேசுறாங்க. ஹோட்டல் சாப்பாடு, எங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு.
என்ன மன்னிச்சிருங்க, சாப்பிட வாங்க.
என் எதிர்த்தாப்புல நின்னு ஒண்ணு புலி போட்டு வச்சாக்க எனக்கு சாப்பாடு வேணாம் போ.
மாமி, அவருக்கு தான் புள்ளைய சொன்னா தாய்க்க முடியாதுன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் சொல்றீங்க?
நரசிம்மாச்சாரி, நடந்து நடந்து போச்சு, சின்ன விஷயம், கோவத்தை மறந்துட்டு சாப்பிட வாங்க.
ஆனா சோறு எனக்கு ஆலகால விஷயம். போயா.
இப்ப நீங்க சாப்பிட வரலைன்னா மாமி மட்டும் இல்ல, நாங்க எல்லாருமே பட்டினி கிடக்கிறதா முடிவு பண்ணிட்டோம்.
என்ன மன்னிச்சிடுங்க, என் மேலதான் தப்பு. உங்க பையன் ரொம்ப கெட்டிக்காரன், என்னாலதான் வீட்டுல கலாட்டா, அதனால நீங்க சாப்பிடலன்னு ஜெயந்தி சொல்லுச்சு, அதனாலதான் ஓடோடி வந்தேன்.
அம்மா போட்டதுனாலதான் என் குழந்தை பாஸ் பண்ணலங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
நீங்க சொல்றது உண்மைதானே சார்? அம்மா போட்டது உண்மை, மஞ்சக்காமால வந்தது உண்மை, டைபாய்டுல விழுந்து எழுந்ததும் உண்மை. படிப்புல உங்க புள்ள சோட போவானா சார்?
நன்னா அவ காதுல விழும்படியா சொல்லு.
வரது, இவ்வளவு சண்டையும் உன்னாலதான். உன் மேல பெத்தவங்களுக்கு எவ்வளவு ஆசை பாத்தியா?
பெத்தவாளுக்கு மட்டும்தான் ஆசை இருக்கு, மற்றவாளுக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல.
எல்லாருக்கும் ஆசை இருக்கு. தெரியாமல அவங்க அப்பா என்ன மாட்டு பொண்ணே மாட்டு பொண்ணுன்னு உரிமையோட கூப்பிடுறாரு. நீ சமத்தா இருந்தா தன்னால புரியும்.
வெங்கடேச பெருமாளே, என்ன சீக்கிரம் சமத்தாக்கிடும். நீ மட்டும் என்ன சமத்தாக்கிட்டீன்னா நம்ம ரகோத்தமராவ் மாமா குடும்பத்தோட திருப்பதிக்கு வந்து மாமாவை மட்டும் உண்டியல்ல போட்டுறேன்.
அருதுவா, நல்ல வேலை நீ வெங்கடாஜலபதிக்கு வேண்டிக்கிட்ட. விநாயகருக்கு வேண்டிக்கிட்டு இருந்தா என்ன சதுர் தேங்காயா போட்டு உடைச்சிருப்ப. சமத்துடா. உங்க அப்பா எப்படித்தான் உன்னை மேனேஜ் பண்றானோ.